என்ன ஆச்சு? வாங்க நண்பர்களே, வெகு நாள் கழித்து லைவ் போட்டிருக்கேன். எப்படியோ ஒரு 4-5 மாதம் இருக்கும். இருக்கும் 4-5 மாதம் இருக்கும் தாராளமாக. நம்மலாம் முன்னாடியே கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஃபோட்டோ போட்டு போடணும், நாளைக்கு லைவ் போடுறேன் அப்படின்னு. அப்போ தான் வருவாங்க. நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருந்தால் வருவாங்க எல்லாரும். நம்ம தான் போகிறதே இல்லைல்ல. என்னாச்சு ஹாயிலே நிற்கிறீங்க? ஒய்? என்ன மறுபடியும் ஹாயா? இப்படி ஹாய் ஹாயின்னு போட்டு என்னத்த பேசுறது? ரூபிகா சிஸ்டர், ரூபிகா. நம்ம லைவ் போட்டால் அப்படியே களை கட்டும் லைவு. இப்போதான் லைவ் பாருங்க எப்படி இருக்குன்னு. கேட்பாங்க எல்லாம் தெரியாதுல்ல. நான் சேனலை டம்மி பண்ணிட்டேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால. This message hold for view message. Hi Kiruthika sister, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 4-5 மாதம் கழிச்சு இன்றைக்கி தான் லைவ் போடுறேன். சேனல் பக்கமே வந்திருக்கேன். ஓகேங்களா? Like done Anna, thank you sister. எப்படி இருக்கீங்க அண்ணா? ராஜ் அண்ணா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? லண்டன்லாம் எப்படி இருக்கு? வருஷத்துக்கு ஒரு தடவை போட்டால் அப்படிதான். ஆமாம், அதை தான் நானும் சொல்கிறேன். எங்க அண்ணா போனீங்க நீங்கள்? சிஸ்டரும் சிஸ்டர் இருக்காங்க சிஸ்டர். நைட்டு 10 மணிக்கு லைவ் போடுறாங்க. ஒர்க்கு போயிட்டுருக்காங்க கிருத்திகா சிஸ்டர். ஆமாம், அவங்க ஒர்க் போயிட்டுருக்காங்க. நான் வீடியோவே போடுறதில்ல சிஸ்டர். அப்படியே சும்மா அப்படியே இருக்கேன் நான்.
ஆமாம், வேலை கரெக்டாக இருக்குது சிஸ்டர், வேறு ஒன்றும் கிடையாது. சரி, இன்றைக்கி ஒரு ஆசை, ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு, ஃபஸ்ட்டு லைவ் போட்டு நண்பர்கள் கூட பேசலாம் அப்படின்னு. வேறு ஒன்றும் கிடையாது. எப்படி இருக்கீங்க? அண்ணாவோட பாட்டெலாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். அண்ணாவை கேட்டேன்னு சொல்லுங்கள். சிஸ்டர் நலமாக இருக்காங்களா? நல்லா நல்லா இருக்காங்க சிஸ்டர். கிருத்திகா சிஸ்டர் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க ரூபிகா சிஸ்டர். உங்களா சிஸ்டர் கேட்குறாங்க நல்லா இருக்கீங்களான்னு. நாங்கள் நல்லா இருக்கோம் அண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருந்தால் நாங்கள் நல்லா இருந்த மாதிரி சிஸ்டர். இல்லை அண்ணனை கேட்டேன்னு சொல்லுங்கள். அண்ணாவோட வாய்ஸ் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். Hi sister, fine. வெட்டி ஆஃபீஸர், அது யார்? வெட்டி ஆஃபீஸர் ரெட்டி ஆஃபீஸர்னு போட்டுறீங்களா? யார் வெட்டி ஆஃபீஸரு? நானா? அட ஏங்க நீங்கள் வேறு, வேலையே சரியா இருக்குங்க. ஹாய் சூர்யா, எப்படி இருக்கீங்க? நலமா? கண்டிப்பாக நான் ஒர்க்கில் இருக்கிறேன் சொல்கிறேன். ஆ ஓகே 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 சிஸ்டர். எப்படி இருக்கீங்க மாமா? நான் நல்லா இருக்கேன் சூர்யா, நீ எப்படி இருக்க? பெங்களூரில் இருக்க, ஒர்க்லாம் எப்படி போயிட்டுருக்கு? சிஸ்டர் ஜாப் my wishes சொல்லிடுங்க அண்ணா. ஓகே ஓகே, கண்டிப்பாக சொல்கிறேன் சிஸ்டர். Thank you sister லைவுக்கு வந்ததுக்கு. நான் நலம். எங்கப்பா ஊரில் இருக்கியா பெங்களூரில் இருக்கியா சூர்யா? ஹாய் தங்கப்பிள்ளை. ரூபியா சிஸ்டர் உங்களை ஹாய் தங்கப்பிள்ளை. அவ பேர் சூர்யா, தங்கப்பிள்ளை இல்லை சார். அது அவங்க சேனல் பேர் அப்படி வச்சிருக்காப்புல. நல்லா இருக்கேன் மாமா, நான் ஊருக்கு வந்திருக்கேன். அவரும் நம்ம ஊர் தான் சிஸ்டர். அண்ணா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேண்ணே, சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi Rubika sis. Rubika sister அவரும் நம்ம ஊர் தான். சூர்யா நம்ம ஊர் தான்.
பக்கத்து ஏரியாவுக்கு மாறுவோம்.
Hi Surya brother. Kiruthika sister hi Surya brother சொல்கிறாங்க பாருங்க. சாப்பிட்டேன் அண்ணா. நானும் சாப்பிட்டேன் சிஸ்டர். மாமா போறாமையா போறாமையா தங்கப்பிள்ளை. எனக்கு என்னப்பா போறாம? ஆ எனக்கு என்ன இதில் போறாமன்னு சொன்ன சேனல் பேர் அது. ஓ, அவங்க தங்கப்பிள்ளைன்னு சொன்னதுக்கா? எனக்கு அதெல்லாம் போறாமலாம் கிடையாது. ஏன் எங்க ரூபியா சிஸ்டர் நீங்கள் தங்கப்பிள்ளைனே கூப்பிடுங்க. ஹாய் கிருத்தியா சிஸ்டர்னு சொல்கிறாரு சூர்யா.
அப்படியே போமா?
சூர்யா ஒர்க் என்னாச்சு? மாமா தெரியுது. என்னப்பா தெரியுது? கிருத்தியா சிஸ்டர், கோகுலம் பிரதர் காலையிலே பட்னி. ஆமா. எங்க இருக்கீங்க மாமா? நானா மடத்தூர்ல இருக்கேன்பா. மடத்தூர் ஃப்ரூட் ஸ்டால். சென்னைக்கு போயிட்டேன் மாமா, டிரான்ஸ்ஃபர் ஆகி. அப்படியா? சென்னையில் என்ன ஊருப்பா? அம்பத்தூரா, ஆவடியா, கேளம்பாக்கமா, ராயப்பேட்டையா, அண்ணா நகரா? அக்கா பாப்பா எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா. எல்லாம் ரொம்ப பிஸி. ஆவடி மாமா. ஆவடியா? Okay okay. ஈக்காட்டு தாங்களுக்கு அடுத்தது. அண்ணா இது என்ன ஊர்? கும்பகோணம். கும்பகோணம் சிஸ்டர், கும்பகோணம். நீங்கள் தான் ஊருக்கு வாங்கன்னா வரமாட்டேங்கிறீங்க. உங்களை வாங்கன்னு சொன்னேன்ல, எங்கள் ஊரில் கோயில் நிறையா இருக்குது பார்க்கலான்னு. கும்பகோணம். தங்கப்புள்ள தங்கப்புள்ளன்னு சொல்லுங்க தங்கப்புள்ள. அண்ணா ஏன் கமெண்ட் மேலே படிங்க. அப்படியா சிஸ்டர்? அப்படியா சிஸ்டர்? அண்ணா பாவம். ஐயோ. அண்ணா உங்கள் வீடியோ சிஸ்டர் வீடியோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ரெண்டு பேரும் சில்வர் பட்டன் வாங்க. My wishes Anna. Thank you thank you sister. கண்டிப்பாக. நான் அவங்க கூட இப்போ காம்போலாம் பண்ணுறதில்ல. அவங்களுக்கு நல்லா வீஸ் போயிட்டுருக்கு சிஸ்டர், வீடியோ போயிட்டுருக்கு கண்டிப்பாக.
இன்னைக்கு வந்தா நாளைக்கு வந்தா வரல இல்ல.
கனகா மல்லேஸ்வரியா? கனகா சிஸ்டர் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நலமா? சாப்பிட்டீங்களா? என்ன ஊர்லேருந்து பேசுறீங்க? சூப்பர் அண்ணா. என்ன ஊர்லேருந்து பேசுறீங்க சிஸ்டர்? நீங்கள் என்ன ஊர் சிஸ்டர்? லண்டன். இங்கே கிடையாது சிஸ்டர். லைவ் போடுவாங்க அவங்க சேனலுக்கு. சூர்யா கிருத்தியா சிஸ்டர் லிங்க போடுப்பா. கிருத்தியா சிஸ்டர் லிங்கையும் போடு, ரூபிகா சிஸ்டர் லிங்கையும் போடுப்பா. அண்ணா ரொம்ப காட்டுன்னா சொல்லுங்க அண்ணா. ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்கண்ணாங்கிறீங்களா? கண்டிப்பாக சிஸ்டர், கண்டிப்பாக. கனகா சிஸ்டர் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க Rubika sister. I am Visakhapatnam, Andhra sister. Visakhapatnam.
அண்ணா என்ன சாப்பிட்டீங்க? நான் காலையில சாப்பிட்டேன் சிஸ்டர். காலையில இட்லி சாப்பிட்டேன். இப்போ வந்து ஒரு ஃப்ரூட் ஜூஸ் குடிச்சாச்சு, அவ்வளோதான். அவங்க வீட்ல இல்ல சிஸ்டர். குழந்தைங்களும் வீட்ல இல்ல. செம்ம போர். அதனால அப்படியே வெளியில வந்துட்டேன். வீட்ல இருக்கவே முடியல. ஹாய் கனகா சிஸ்டர் சொல்றாங்க Kiruthika sister. Kiruthika sister channel லிங்க போடுங்கப்பா. சூர்யா இருக்கியா? நம்மளால நம்ம சேனலுக்குள்ள வந்துட்டு நம்ம போட முடியாது. ஏதோ பிஸியா இருக்காரு போல இருக்கு. இல்லைன்னா எல்லார் லிங்கையும் மாத்தி மாத்தி போட சொல்லலாம். சிஸ்டர் அருமை. இப்போதான் நான் அண்ணனுக்கு தெரியும். நிஜமா சிஸ்டர், அவங்கள்ட்ட இவங்கள்ட்ட சொல்லிடாதீங்க. உண்மையாலுமே பெண்கள் வீட்டுல இருந்து நம்மளுக்கு சமைச்சு குடுத்துட்டு நம்மள பார்க்குற வரைக்கும் அதோட அருமை தெரியல. இந்த ஒரு மாசம் வேலைக்கு போயிருக்காங்க. அவங்க இல்லாம நமக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு. நிஜமாலுமே. நம்ம வெளிய ஆனா காட்டிக்கிறது இல்ல. சாயங்காலம் வரும்போது முகத்தெல்லாம் கழுவிட்டு மேக்கப் போட்டோம்ல, இப்ப தெரியாது. நீ இல்லாம நான் ஜாலியா இருந்தேன் அப்படின்னு பிகு பண்ணிக்க வேண்டியதுதான். ஆனா உண்மையாலுமே ரொம்ப கஷ்டம். அவங்க பக்கத்துல இருந்து சாப்பாடு போட்டு தண்ணி மொண்டு வைக்கிற மாரிலாம் வராது. என் ஹஸ்பண்டும் சேம். ஆமா. அதெல்லாம் தன் மனைவி வேலைக்கு போறா, அவங்க ஹஸ்பண்ட கேட்டா தான் தெரியும் அதோட கஷ்டம்லாம். சிஸ்டர் உங்களுக்கு கூட பசங்க பெரிய பசங்களா இருக்காங்க. நான் சின்ன சின்ன பசங்கள வச்சுட்டு 10 நாள் படாத அவஸ்தைப்பட்டேன். பயங்கர கஷ்டம் சிஸ்டர். இன்னும் ஒண்ணு ஒண்ணா எடுத்து போட்டு உடைக்கிறாங்க. வீட்ட குப்பையாக்குறாங்க. கூட்ட முடியல. பொய் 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 பெரிய பொய். உண்ம அதுதான். பொய் பொய் பொய்யா? நீங்க 2 சின்ன பிள்ளைய வச்சுட்டு வீட்ல இருந்து பாருங்க. எதையும் தொடக்கூடாதுன்னு சொல்லி. ஹாய் கிருத்திகா சிஸ்டர் சொல்றாங்க. கனகா சிஸ்டர். சூர்யா எங்க ஆளே காணோம். சூர்யா இருக்கியா லைவ்ல? அண்ணா சின்ன சின்ன குழந்தை இருந்தாதான் இப்ப எல்லாம் தெரியல அடி இருக்கா? சரி விடுங்க பாத்துங்க என்ன பண்றது? சின்ன சின்ன பசங்களா இருக்கிறதா சிஸ்டர் பாத்துக்க முடியல சிஸ்டர். சொல்றத கேட்க மாட்றாங்க. வேற ஒண்ணும் கிடையாது. நம்ம சொன்னோம்னா I don't have Tamil. ஓஹோ! அப்படியா? சரி விடுங்க. நீங்க இங்கிலீஷ்லயே பேசுங்க. நாங்க பேசுறோம்.
I understand your language. அப்படியா? Thank you, thank you. யாரு ஹெல்ப்பும் இல்லாம பசங்கள வளர்த்து இருக்கேன். அப்படியா? Super sister. <laughs> நீங்களும் ஒரு இரும்பு பெண்மணி. <laughs> ரொம்ப கஷ்டம். நாங்களும் கிட்டத்தட்ட அப்படிதான். ஆனா சின்ன வயசுல குழந்தை பொறந்து 6 மாசம் அம்மா வளர்த்தாங்க. அம்மா அப்படி பார்த்துப்பாங்க என் பெரிய பொண்ண. சின்ன புள்ளுக்கெல்லாம் யாருமே பார்த்துக்கல. என் ஒய்ஃப் தான் பார்த்துக்கிட்டாங்க. ஆனா கஷ்டம் சிஸ்டர். யாரும் ஹெல்ப் இல்லாம வளர்க்கறதெல்லாம் பயங்கர கஷ்டம். Hi bro. Valli Kamal. ஓ! ஹாய் வள்ளி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நலமா? வா ஒர்க்கும் போக வேலைக்கும் போயி பசங்களையும் பார்த்துக்கிட்டு கஷ்டமான அம்மா, மாமியார் யாருமே ஹெல்ப் இல்ல. அப்படியா சிஸ்டர்? உண்மையாலுமே கஷ்டம். வேலைக்கு போயிட்டு பசங்கள பார்த்தோன்னா பயங்கர கஷ்டம். Fine bro. Okay sister. வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? சாப்பிட்டீங்களா? ஃபைன் ப்ரோ சொல்றாங்க. வள்ளி கமல் ஹாய் சொல்றாங்க. ராஜேஸ்வரி சிஸ்டர். சரி, Rubika sister hi. Valli sister welcome சொல்றாங்க. கிருத்திகா சிஸ்டர். நம்மெல்லாம் பரவாயில்ல. நம்மலாம் இங்கேயே இருக்கோம். அப்படியே இப்படியே. பாவம் கிருத்திகா சிஸ்டர்லாம் ஃபாரின்ல எவ்வளோ நல்லா இருக்காங்க. கிருத்திகா சிஸ்டருக்கு சொந்த ஊர் வந்து இலங்கை சிஸ்டர். உங்களுக்கு இலங்கை தானே? நீங்க தமிழ்நாடு வந்தா வாங்க சிஸ்டர். ஊருக்கு வாங்க. தமிழ்நாடு எலும்பு தமிழ்நாடு இளம்பிள்ளை கோபி பிரதர் ஸ்ரீ ஷாப். என்ன சொல்றீங்க கனகா சிஸ்டர்? புரியலையே. அண்ணா நீங்க மேக்கப் பண்ணி இருந்தாலும் my sister கண்டுபிடிச்சிட்டாங்க. உண்மைதான், உண்மைதான். கண்டிப்பா. அதெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. இப்ப தெரியுதா? இப்ப தெரியுதா? அப்படிம்பாங்க. ரெக்கமெண்ட் பண்ணுங்க யூடியூப் ஐடியா. எஸ் அண்ணா. My native Sri Lanka தான். எனக்கும் ஹஸ்பண்டுக்கும். அப்படியா சிஸ்டர்? பரவாயில்லையே. Hi bro. I am Chennai. ஓ! நீங்க சென்னையா Valli sister? Okay, okay. Super, super.
நான் படிச்சது சென்னை தான். அப்படியா சிஸ்டர்? சென்னையா? சூப்பர். சென்னையில் எங்கே சிஸ்டர்? எங்கே படிச்சீங்க? பச்சையப்பா கல்லூரியா? வள்ளி சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க ரூபிகா சிஸ்டர். லைலா காலேஜா? போடுங்க போடுங்க, பரவாயில்ல. இல்லைங்க, இல்லைன்னு சொல்கிறாங்க வள்ளி சிஸ்டர். சாப்பிட்லையா ரூபிகா சிஸ்டர்? அவங்க சாப்பிட்லையா போங்க. ஓகே பாய் சொல்கிறாங்க Kanaka sister. Okay bye sister. லைவ்க்கு வந்தது மிக்க நன்றி. Don buses school my school முடித்தேன். அப்படியா? Okay sister. நான் சாதம். வா. கோவிலுக்கு ராதை வந்தாலும். என்ன சொல்றாங்க அண்ணா? சாதம் காத்து காது கிழிதுங்கிறீங்களா? ஐயோ இல்லை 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 இல்லை, இங்கே தான், பக்கத்தில் தான். இந்தியா வந்தால் இந்த சத்தம் அதிகமாக இருக்கும், வண்டி சத்தம் அண்ணா. ஆமாம், பார்த்து போங்க அண்ணா. பக்கத்தில் தான் சிஸ்டர், கோயிலுக்கு வந்துருங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைல முருகன் கோயிலுக்கு. எங்கள் ஊர் முருகனை பார்க்குறீங்களா? வாங்க. ஆ விளக்கு கொடுமா. தீப்பெட்டி தீப்பெட்டி இருக்கா?
ஏன் விளக்கா?
தீப்பெட்டி தீப்பெட்டி இருக்கான்னு.
திருவமா?
ஆ
திருவ
விளக்கு எவ்வளோ?
விளக்கு ரெண்டு 10 ரூபா.
ரெண்டு 10 ரூபா கொடுங்க கொடுங்க, ரெண்டு விளக்கு கொடுங்க.
எடுத்துக்கோ, உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கோ.
நீயும் நானும் சேர்ந்து வாழும் நேரம்.
போதாது.
ம் ம்.
சரி.
தீப்பெட்டி.
தீப்பெட்டியில்
சரி, வேணாம் விடுங்க. அது பார்த்துக்கோங்கண்ணா ப்ரோ, என் அண்ணா ஒய்ஃபு வந்து அப்புறம் வீட்டுக்கு போக பிடிக்கல, ஒரு கால் பண்ணி குழந்தைகிட்ட கூட பேச மாட்றாங்க. ஓஹோ, அப்படியா? அதுதான் ப்ரோ ஃபீலிங்காக இருக்கும். கரெக்ட். நீயும் நானும் சேர்ந்து பார்த்தீங்களா? இதுதான் நாகதேவதை. தாயே அம்மா நல்லபடியா வைப்பா. தட்சிணாமூர்த்தி. தட்சிணாமூர்த்திக்கு விளக்கு போடணும். வெயிட் பண்ணுங்கோ. எஸ் ரூபிகா அப்படிங்கிறாங்க. என்ன எஸ் ரூபிகா? அது ப்ரோ ப்ரோ ஃபீலிங் இருக்கும். ஆமாம் ஆமாம் ஆமாம். என் வள்ளி அக்கா. ஐயோ, நீயும் நானும். என் அப்பா முருகனை பார்க்க வந்திருக்கேன்.
ஓம் நமச்சிவாய. என் ஆசை அல்லவா, என் தாயும் அல்லவா. ஓகே.